திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் விழாப்பட்டி பள்ளிவாசல் அருகில் கோமணப்பட்டி சேர்ந்த தர்மா 42 என்பவருக்கும் அவரது உடன் பிறந்த சகோதரி மீனா 48 என்பவருக்கும் உறவினர் துக்கம் நிகழ்ச்சியில் செல்வதற்காக வத்திப்பட்டி நோக்கி இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டு இருந்தார். அப்போது நத்தம் மேலம்பட்டியில் சேர்ந்த மைதினி பிச்சை 42, அவரது மனைவி அம்சா 38 என்பவருக்கு இருசக்கர வாகனத்தில் மதுரை நோக்கி சென்று கொண்டிருந்தபோது அப்போது முன்னால் சென்ற இருசக்கர வாகனத்தின் மீது பலமாக மோதுவதால் 4 பேர் சாலையில் விழுந்து பலத்த காயமடைந்தனர். இதனால் கோமநாயக்கன்பட்டி சேர்ந்த மீனா என்பவர் தலையில் பலத்த காயமடைந்து இரத்த வெள்ளத்தில் நிகழ்விடத்தில் பலியானார்.